பெருங்கடலில் அந்தி மண்டலம் 3300 அடி ஆழத்தில் மறைந்திருக்கும் மர்மங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது மிசோபெலஜிக் மண்டலம் என்று அழைக்கப்படும் பெருங்கடலின் அந்தி மண்டலம் பார்த்தீங்கன்னா மேற்பரப்பில் இருந்த 200 முதல் 1000 மீட்டர், சுமார் 650 முதல் 3300 அடி வரை பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான மற்றும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆராயப்படாத ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறதாம். இது 1000 மீட்டருக்கு கீழே சூரிய ஒளி எட்ட முடியாத அளவுக்கு அப்பால் அமைந்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறதா. அங்கு அழுத்தம் 10 யானைகள் உங்கள் தலையிலே நிற்பதற்கு சமமாக இருக்குமாம். இது வந்து சூரிய ஒளியின் பெரும் பகுதியை கடலுக்குள்ள வந்து ஊடுருவ முடியாததால் தான் அங்கு வந்து போதுமான ஒளி இருக்காதாம். இது வந்து மங்கலான ஒளி மட்டத்தில் தான் வந்து வகைப்படுத்தப்படுகிறதாம். அங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை நீண்ட காலம் வந்து சாத்தியம் இல்லையாம். நடுநீர் அல்லது வந்து மேஜோபெலஜிக் அல்லது வந்து சில நேரங்களில் வந்து இருண்ட கடல் என்றும் அழைக்கப்படுமாம். அந்தி மண்டலம் வந்து குளிர்ச்சியாகவும் அதன் ஒளி மங்கலாகவும் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த மண்டலத்தில் வந்து சூரிய ஒளி குறைவாக இருக்குமாம். மேற்பரப்பில் இருந்து வரும் ஒளி வந்து இந்த ஆழத்தில் வந்து ஊடுருவி செல்ல முடியாதுன்னு சொல்லப்படுகிறது. அந்தி மண்டலம் பார்த்தீங்கன்னா சிறிய நுண்ணுயிர்கள் முதல் ராட்சத ஸ்குவீட் அப்படின்ற பல்வேறு மீன் இனங்களும் வந்து நண்டுகள், ஜெல்லி மீன்கள், குறைந்த ஒளி நிலைமைகளுக்கு வந்து ஏற்ப வாழும் பல உயிரினங்களும் உட்பட பல்வேறு உயிரினங்களுக்கு தாயகமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்தி மண்டலத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வந்து இடம்பெயர்வதில்லைன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா பலது வந்து இடம்பெயர்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மண்டலத்தில் உள்ள பல உயிரினங்கள் அவற்றின் சொந்த ஒளியை உற்பத்தி செய்கிறது. இது வேட்டையாடுதல் மற்றது உருமறைப்புக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பூமியின் காலநிலையை ஒழுங்குபடுத்த மேற்பரப்பில் இருந்து ஆழமான கடலுக்கு வந்து கார்பனை வந்து கொண்டு செல்வதில் தான் அந்தி மண்டலம் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். இதை வந்து உயிரியல் கார்பன் பம்ப் உட்பட வந்து கடலில் வந்து சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் மேற்பரப்பு நீரில் இருந்து ஆழ்கடலுக்கு வந்து கார்பனை வந்து கொண்டு செல்கிறது. மனித செயல்பாடுகள் வளிமண்டலத்தில் வெளியிடும் கார்பன் டை வந்து ஆக்சைடில் கால் பங்கை கடல் உறிஞ்சுகிறதாம். இந்த மண்டலம் கடல் ஆராய்ச்சியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதாம். காலநிலை மாற்றம், அதிகப்படியான மீன் பிடித்தல் மற்றது ஆழ்கடல் சுரங்கம் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டலத்தின் ஒரு நுட்பமான சுற்றுச்சூழல் அமைப்புகளும் வளமான பல்லுயிர் பெருக்கத்திற்கும் வந்து ஒரு சாத்தியமான அச்சுறுத்தல்களை வந்து ஏற்படுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.